வெல்டிங் பழகக்கூடிய நண்பர்கள் இந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. வெல்டிங் எப்படி பண்ணணும் பிளாட் பொசிஷன்ல அப்படிங்கறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து நம்ம வந்து ஏங்கிற ஒரு பிளேட் எடுத்திருக்கோம், பிங்கிற ஒரு பிளேட் எடுத்திருக்கோம். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல 6 mm பிளேட்ல நடுவுல கொஞ்சம் கேப் விட்டுருக்கோம். இந்த கேப்பை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும். பொதுவாக இப்போ என் கையில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டார்க் வெல்டிங் ராடு யூஸ் பண்றேன். இந்த பெஸ்டார்க் வெல்டிங் ராடுல என்ன சைஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா 3.15 mm thickness உள்ள வெல்டிங் ராடு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் 6013ல. இதுக்கு வந்து கரண்ட் ஆம்பியர் வந்து பாத்தீங்கன்னா சஜஷன் 100ல இருந்து 140 கொடுத்துருக்காங்க. நம்ம வெல்டிங் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ பி இது ரெண்டுமே பிளேட்டுங்க. சி அப்படிங்கிறது இந்த வெல்டிங் ராடு. இந்த வெல்டிங் ராடு பிளஸ் இந்த ஏபி பிளேட் மூணுமே வந்து அட்டன் டைம்ல உருகி வெல்டிங் அடிச்சுட்டே வரணும். அப்படி நம்ம வெல்டிங் அடிக்கும் போது கையை வந்து இந்த பொசிஷன்ல நம்ம அசைக்கணும். அப்படி அசைச்சு வெல்டிங் அடிச்சீங்கன்னா இந்த மாதிரி பினிஷிங்கா வெல்டிங் வரும். இப்போ நான் வெல்டிங் எப்படி பண்றேன் அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் க்ளோஸ்ல கவனிங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க ஃபாலோ பண்ணலன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வெல்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேங்க. நிறைய பேர்.